பழனி முருகன் கோயில் வாசலில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை படத்தை வைத்து யாசகம் கேட்ட பெண்ணை பக்தர்கள் யாரும் கண்டு கொள்ளாததால் அதிருப்தி அடைந்தார். பணம் கொடுக்க வந்த பக்தர்கள் பலரும் இவர் எழுப்பிய முழக்கத்தை பார்த்துவிட்டு முகம் சுளித்துச் சென்றனர்.
திருத்தணி முருகன், பழனி.
தைப்பூசம் வரப்போகுதுன்னா போதும், இந்த மாதிரி வேலை வெட்டி எல்லாம் வேஷம் போட்டு கிளம்பிட்டாங்க வசூல் பண்றதுக்கு.
வழக்கமாக கடவுள் புகைப்படத்தை வைத்தும் கடவுளைப் போல் வேடமிட்டும் பக்தர்கள் பலர் யாசகம் கேட்பதை பார்த்திருப்போம். ஆனால் இங்கு ஒரு பெண்ணோ பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை படத்தை வைத்து பரிதாபமாக யாசகம் கேட்டிருக்கிறார்.
மூன்றாவது முறையாக அரியணையில் அமர வேண்டும் என்ற பிரார்த்தனை வைத்தோம். மேலும் கொங்கு மண்டலத்தின் சிங்கம் என் அன்பு தம்பி அண்ணாமலை அவர்கள் கோவை மாவட்டத்தில் வேட்பாளராக களம் இறங்கியிருக்கும் பெரும்பான்மையாக வெற்றி பெற்றும்.
பழனிமலை அடிவாரத்தில் உள்ள திரு ஆவினன்குடி கோயில் வாசலில் அமர்ந்திருக்கும் இவர் சஷ்டி சேனா இந்து மக்கள் இயக்கத்தைச் சேர்ந்த பெண் நிர்வாகி சரஸ்வதி. இவர் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டியும் மோடி அண்ணாமலை வெற்றி பெற வேண்டும் என பிரார்த்தனை வைத்தும் யாசகம் கேட்டிருக்கிறார். இவரது பரிதாப நிலையை பார்த்து பலரும் பணம் கொடுக்க முன் வந்தபோது அவர் எழுப்பிய முழக்கத்தை பார்த்துவிட்டு காசு போடாமல் முகம் சுழித்துச் சென்றனர்.
மீண்டும் மீண்டும் அண்ணாமலை அண்ணாமலை.
காசு போடாமல் சென்ற மூதாட்டி ஒருவரிடம் பணம் போடுமாறு பாஜக பெண் நிர்வாகி கேட்டுக்கொண்டதால் வேறு வழியின்றி அந்த மூதாட்டியும் பணம் போட்டுவிட்டு சென்றார்.
வணக்கம். சஷ்டி சேனா மக்கள் இயக்கம் நிறுவன தலைவி சரஸ்வதி.
பின்னர் அண்ணாமலை படத்துடன் கோயில் வாசலில் அமர்ந்து யாசகம் கேட்டபோதும் பக்தர்கள் யாரும் கண்டுகொள்ளாமல் சென்றதால் சரஸ்வதி மற்றும் பாஜக பெண் நிர்வாகிகள் அதிருப்தியடைந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.